இது எங்க தோட்டங்க, தோட்டம். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? ம். எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறியவர். நான் காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல். எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய அறிவிற்கு எத்தனை சிறிய மனிதர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நலம் நலமறிய ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பது நீதான் சுகம் சுகம். நீ என்ன செம்மதுரை அரசாலியா, நிஜமாக வந்திருக்கும் மதிராணியா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க. ஹாய் மணி, பிரேமக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பிரேமா மேடம்? சொல்லுங்க மேடம், என்னங்க மேடம் பண்றீங்க? ஏக்கா பணம் தான் எடுக்க முடியலையே. ஆஹா, எந்த பேங்குமே வேலை செய்யல, ஸ்டேட் பேங்கை தவிர. அதாங்க, ஸ்டேட் பேங்கை தவிர வேற எந்த பேங்குமே வேலை செய்யல.
அப்ப எப்படி?
அப்புறம் எப்போ வேலை செய்யுது அப்பதான். அதான் நான் வந்து எடுக்காம இருக்கிறேன்னு தெரியல பாப்பாவுக்கு.
இந்த ஃப்ளவர் ரொம்ப
ம் சரிக்கா.
ஒரு செடி பக்கத்தில் எடுக்கலாம், வெள்ளப்பட்டி வாங்கிடலாம்.
ம்
அது போட்டா.
ஆ சரி பண்ணிட்டு கூப்பிடுறேன்.
ம்.
ம். பிரம்மா ஜென்ஸுப்பா? நீங்களா? பிரம்மாவா? Sorry sorry sorry. ஐயோ கடவுளே, நான் பிரேமான்னு நினச்சிட்டேன். ஓகே அண்ணா, உங்களுக்கு என்ன ஏஜ் சொல்லுங்க பிரம்மா, உங்க ஏஜ் என்ன?
எங்கு போனேன்? ம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி okay okay Naveen okay Brahma okay, ரொம்ப நன்றி. ஹாய், எப்படி இருக்கீங்க? சூப்பர், நான் ஸ்- நல்லா இருக்கேன். Velu hi dear, good morning. Hi, good morning. எப்படி இருக்கீங்க வேலு? அழகு குட்டி, Good morning Velu. Hi friends, ஒருத்தர் கூட லைக்கே போடல. லைக்கு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கஷ்டமாகி போச்சு. ஒரு லைக்காச்சும் இருந்தால் சந்தோஷப்பட்டிருப்பேன். இங்கே பார்த்தா ஜீரோ. ஹலோ, ஜீரோவுக்கு மதிப்பில்லை. அதனால் ஒரு லைக்காச்சும் போட்டுருங்க, தயவு செஞ்சு சொல்லிட்டேன். ம் ஓகே செல்லம், ஃபஸ்ட்டு லைக் போட்டு வரவேற்பு கொடுத்த ரொம்ப நன்றி செல்லம். Like done. Okay, thank you Brahma செல்லக்குட்டி, thank you. First like போட்டேன். ஓகே வேலு, ரொம்ப சந்தோஷம் வேலு. செல்லக்குட்டிக்கு சந்தோஷம். ரெண்டாவது லைக் போட்ட பிரம்மாவுக்கும் சந்தோஷம். ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்ன ஒர்க் பண்றீங்க? பிரம்மா, பிரம்மாவா பிரேமாவா? எனக்கு பிரேமா தான் பிடிச்சிருந்துச்சு. ஓகே, நான் பிரேமானே சொல்லிக்கிறேன். குட்டி பேரா இருக்குது, சுட்டி பேரா இருக்குது, செம்ம போங்க. ஃபர்ஸ்ட் லைக் போட்டேன்னு சொல்லி டிரைவர். ஓகே டிரைவர், உங்களுக்கு எத்தனை ஏஜ்? எத்தனை வேலு? வேலு, உங்க ஏஜ் என்ன? ஓகே ஓகே, அப்போ சரி. அப்படின்னா ஃப்ரெண்டு நாம். ஓகே, எல்லாமே ஃப்ரெண்டு தான். என்ன ஒரு வயசு ரெண்டு வயசு தானே. ஸ்ரீரங்கம் விவசாயி மணி. விவசாயமா? நீங்கள் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையில் பிரதிபலன் சொல்லுவாங்க. சந்தோஷம் தாங்க முக்கியம். சந்தோஷம் இல்லைன்னா வாழ்க்கையில் ஒண்ணுமே இல்லை. ஆமா தானே? மனுஷனுக்கு முக்கியம் சந்தோஷம். மனிதனுக்கு முக்கியம் சந்தோஷம். எனக்கு முக்கியம். உங்க ஏஜ் சொல்லுங்க. எனக்கும் முப்பத்தி ஏழு தான் நண்பா. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, முப்பத்தி ஏழு. நான் பத்தொன்பதாம் தேதி எனக்கு பர்த்டே. பத்தொம்போதாம் தேதி எனக்கு முப்பத்தி எட்டு வயசு பிறக்குது. ஓகேவா? பத்தொன்பதாம் தேதி முப்பத்தி எட்டு வயசு பிறக்க போகுது. இப்ப முப்பத்தி ஏழு தான். இன்னும் என்ன பதினேழா? ம் பதினேழு நாள் இருக்கு முப்பத்தி எட்டு பிறக்கறதுக்கு. முப்பத்தி எட்டு பிறக்குதே, சந்தோஷம். ஏன்னா எட்டு எட்டா மனுஷ வாழ்க்கை பிரிச்சுக்கிற மாதிரி முப்பத்தி எட்டு வயசு ஆகுது. வயசு கூடுனா சந்தோஷப்படுவாங்க. ஆமா தானே? சொல்லுங்க பிரம்மா, நீங்க மூணே பேர் தான் இருக்கீங்க, மூணு பேர் சொல்லுங்க. ம். ஏ ரோசி குட்டி, ரோசி குட்டி, இங்க பாருங்க எங்க ரோசி செல்லக்குட்டி. ரோசி, ஏ ரோசி, இங்க வா. அழுக்குச்சி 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 ஆயிடுச்சு. இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அழகு இருக்கு, என்ன காரணம்? இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அழகு இருக்கா, என்ன காரணமா? இன்னும் நான் குளிச்சுட்டு ரெடி ஆகல. போய் குளிச்சுட்டு ரெடி ஆகி வேலைக்கு போகணும். அவ்வளோதான். குளிச்சா அழகா இருக்க மாட்டேன், குளிக்கலைன்னா கொஞ்சம் அழகா இருப்பேன் போல. அப்படிதான் வேலு. ம் போயிட்டு குளிச்சுட்டு வேலைக்கு போகணும். ம் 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 வேலு வேலு, ஏ வேலு இப்படி கேக்குறீங்க? ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் பத்தொம்பது நாலு எண்பத்தேழு. ம் ஆமாம், எஸ். சேலம் வரேன் நெக்ஸ்ட் வீக். சேலம் வரீங்களா நெக்ஸ்ட் வீக்கு? சேலம் வந்து என்ன பண்ண போகிறீங்க? வேலு டிரைவர், எந்த ஊர் வேணாலும் ஜாலியாக போவீங்க. சித்தி வீட்டுக்கு சித்தி வீட்டுக்கு சுற்றி பார்க்க போறியா? அப்படியா வேலு? சித்தி வீட்டுக்கு சுற்றி பார்க்க போறியா? அப்படிதானே? சித்தி வீட்டுக்கு சுத்தி பார்க்க போறியான்னு கேட்டேன். ம் சித்தி சுத்தி சித்தி என்னாச்சோ தெரியல. என் சேனலுக்கு யாரு கண்ணு வச்சாங்களோ தெரியல, ஒரு வியூஸும் போக மாட்டேங்குது. பிரம்மா, என்னோட சேனலுக்கு யாரு கண்ணு வச்சாங்களோ தெரியல பிரம்மா, ஒரு வியூஸும் போக மாட்டேங்குது. ஒன்றும் போக மாட்டேங்குது. காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க மணி? ம் நான் தான் தூங்கினா தானே எந்திரிக்கிறதுக்கு. எனக்கு தான் தூக்கமே வர மாட்டேங்குது. எப்போ வேணாலும் எந்திரிக்கிறேன், எப்போ வேணாலும் தூங்குறேன். யாரு என்ன சொல்ல போகிறாங்க? எப்போ தூக்கம் வருது அப்போ படுத்து தூங்கிட வேண்டியது. எப்போல்லாம் தூக்கம் வரலையோ எந்திரிச்சு உக்காந்திக்க வேண்டியது. பிரபுத் ஹாய் மச்சி, குட் மார்னிங். ஹாய் மச்சி, குட் மார்னிங். பிரமோத் என்ன பண்ணுறீங்க? நலம் நலமறிய ஆவல். ம் நான் என்ன மாதிரி வீடியோ போட்டால் நல்லா வைரல் ஆகும்னு தெரியல. நானும் ட்ரை பண்ணி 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 பார்க்குறேன். என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குதே. Good morning, good morning. வாங்க மேடம். உங்கள் பேரழகு மூக்கு முகம் நோஸ். அப்படியா? சூப்பர்னு சொல்லுவீங்களே. Okay okay. மூக்கு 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 மூக்கு.
சரி, ஓகே, பாய். நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு டைம் இருக்கிறப்ப லைவுக்கு வரேன். இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாய் பாய். பிரபோத்து லெக்ஸு அண்டு பிரம் பிரம்மா அண்டு வேலு அனைவருக்கும் பாய். மீண்டும் அடுத்த லைவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். டிஷர்ட் போட்டு கூலிங் கிளாஸ் கண்ணாடி போடுங்க. ஐயோ பழனிசாமி ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல். நல்லாவே இருக்காது, பாட்டியம்மா மாதிரி இருக்கும், சிரிச்சிருவாங்க. அதனால வேண்டாம். ம், இப்படியே இருக்கேன். ஹாய் அழகு மலரே, குட் மார்னிங். ஹாய் சின்னத்துரை, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க சின்னத்துரை? செல்லக்குட்டி நல்லா இருக்கியா? டீ குடிச்சியா? ஒர்க்குக்கு கிளம்பிட்டியா? சின்னதுரை அழகு குட்டி. பழனிசாமி என்ன பண்றீங்க? டீ குடிச்சிட்டிங்களா? ஒர்க்குக்கு கிளம்பியாச்சா? மாஸ் வாங்க, மாஸ் வாங்க. என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல் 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 ஆவல். ஓகே பாய், அடுத்த லைவில் சந்திக்கலாம். பாய் செல்லக்குட்டிங்களே, பாய் செல்லம். அடுத்த லைவில் சந்திப்போம். இப்போது விடைபெறுகிறேன். ஓகேவா? பாய்.